அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே நாம் செய்யக்கூடாத பல விடயங்கள் இருக்கின்றன. அதே போன்று நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே சில விடயங்களை செய்தால் அது நோன்பு முறியுமா முறியாதா என்ற சந்தேகங்களும் பலரிடத்திலே காணப்படுகின்றன. குறிப்பாக நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் இரத்த பரிசோதனைக்காக தன்னுடைய உடம்பிலிருந்து இரத்தத்தை அவர் எடுக்கின்றாராக இருந்தால் இந்த நோன்பு முறியுமா முறியாதா என்பதை அநேகமானவர்கள் தெரியாதவர்களாக நாம் இருக்கின்றோம். மார்க்க அறிஞர்கள் இதனை தெளிவுபடுத்துகின்றார்கள். ஒருவர் ஒரு பரிசோதனைக்காக தன்னுடைய உடம்பிலிருந்து பிளட்டை, இரத்தத்தை எடுக்கின்றார். ஒரு லெப்புக்கு சென்று இரத்தத்தை அவர் என்ன செய்கின்றார், பரிசோதனைக்காக கொடுக்கின்றார் என்றால் அந்த இரத்தத்தை வெளியே எடுப்பதின் மூலமாக நோன்பு முறிய மாட்டாது, நோன்பு முறிய மாட்டாது. அந்த நோன்பை அவர் என்ன செய்ய வேண்டிய தேவையில்லை, கதா செய்யவோ திரும்ப நோட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அந்த நோன்பு அவரை, அந்த இரத்தம் எடுப்பது அந்த நோன்பில் எந்த விதமான பாதிப்பையும் அது ஏற்படுத்த மாட்டாது. எனவே நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே ஒருவருக்கு அந்த இரத்த பரிசோதனைக்காக என்ன செய்யலாம், இரத்தத்தை எடுக்கலாம். இருந்தும் அவ்வாறு எடுக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய உடம்பிலே ஒரு பலவீனம் ஏற்பட்டு நோன்பை முறிக்கக்கூடிய அளவுக்கு செல்லுமாக இருந்தால் கட்டாயம் அதனை அவர் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த இரத்தத்தை எடுப்பதின் மூலமாக ஒரு சில நேரங்களிலே நோன்பை விட வேண்டிய ஒரு கட்டம் வருமாக இருந்தால் அதை விட்டும் அவர் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எவ்வளவு இரத்தம் எடுத்தாலும் தனக்கு அந்த நோன்பை பாதுகாத்து கொள்ள முடியுமாக இருந்தால் அவருக்கு அதனை செய்வதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கின்றது. எனவே தீனுடைய இந்த காரியங்களை, மார்க்க விளக்கங்களை அறிந்து செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.